கோவையில் Dinamalar நாளிதழ் சார்பில் மார்கழி விழா கோல போட்டி PN Pudur Radha apartment மற்றும் தடாகம் ரோட்டில் உள்ள ஸ்ரீவத்சா பிளாட்டினம் அபார்ட்மெண்ட் ஆகிய இரண்டு அபார்ட்மெண்ட்டுகளில் கோலாகலமாக நடைபெற்றது. வாசகியர்கள் தங்களின் கைவண்ணத்தில் அழகான கோலங்களை தத்ரூபமாக வரைந்து அசத்தினர். அனைத்து கோலங்களும் அழகுதான். எந்த கோலத்திற்கு பரிசளிப்பது என நடுவர்கள் திணறும் வகையில் வசீகர கோலங்களை போட்டு தங்களது திறமைகளை வாசகியர் வெளிப்படுத்தியிருந்தனர். கோலம் போட்டு அசத்திய வாசகியர்களுக்கு தினமலருடன் போத்தீஸ், தி கேம்போர்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல், ஆனந்தாஸ் மற்றும் யாழை நிறுவனங்கள் இணைந்து பரிசுகளை வழங்கி கௌரவித்தன.
Dinamalar கோலம் காம்படிஷனுக்காக உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். எனக்கு பாரதியார் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட ஒரு வேர்டிங்ஸை எடுத்து வரைஞ்சிருக்கேன். உழவு தொழில், நான் வந்து டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஆக்சுவலாக திருவாரூர் மாவட்டம், நன்னிலம் வட்டம், தூத்துக்குடி கிராமத்தை சேர்ந்தவங்க. ஸோ எனக்கு வந்து உழவு தொழில் மேலே ரொம்ப பற்று இருக்கும். அதனால வந்து உழவையும் போட்டு, அதே மாதிரி நம்ம நெசவு தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிட்டு வருது இப்போ. ஸோ அதனால பவானி ஜமக்காலம் வரைஞ்சி அதுக்காகவும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வரைஞ்சிருக்கேன். மிக்க நன்றி. Thank you.
புள்ளிக்கோலம் ஆர் நெளிக்கோலம்னு சொல்லுவோம். இந்த மார்கழி உற்சவத்துக்கு வேண்டி நான் இந்த கோலத்தை போட்டிருக்கேன். இதுதான் நமது பாரம்பரிய கோலம். இது வந்து 4 அடிக்கு 4 அடி அளவில் நான் போட்டிருக்கேன். நான் 25 புள்ளியிலேருந்து ஒரு புள்ளி வரைக்கும் வச்சு இந்த கோலத்தை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். அதுக்காக நான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கோல போட்டி, தினமலர்லேருந்து கோல போட்டிக்காக எங்களுக்கு அழைப்பு வந்திருந்து, நாங்கள் இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் என்பதற்காக அதையே மைய கருத்தாக நான் கோலம் போட்டேன். ஆருத்ரா தரிசனம் என்பது சிவபெருமான் மட்டும் ஆடுறது. ஆனால் நான் பார்வதியும் சேர்த்து போட்டேன். அது போது மிக அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் மன அமைதி இருக்கும். எனக்கு ரொம்ப அமைதியாக இருந்தது. எனக்கு ஒரு தரிசனம் பார்த்த மாதிரியே எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இதில் நான் பல வண்ணங்கள் சேர்த்துருக்கேன். ஒரு 14 வண்ணங்கள் இதில் நான் சேர்த்துருக்கிறேன். எங்கள் இது ஸ்ரீவத்ச அப்பார்ட்மெண்ட்டில் இது இரண்டாவது முறையாக இந்த Dinamalar கோலப்போட்டி நடைபெறுகிறது. தினமலருக்கு ரொம்ப நன்றி.
ஆக்சுவலாக தினமலருக்கு வந்து பயங்கர என்கரேஜ்மெண்ட் கொடுக்குறீங்க இந்த மாதிரி கோல காம்படிஷனுக்கு மார்கழி மாதத்தில். ஸோ எவ்ரி டைம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். இந்த வாட்டி என் கான்செப்ட் என்னென்னா, யூஸ்வலாக சாந்தமாக அப்படி தான் போடுவோம். எனக்கு இந்த காளியோட இது வந்து ரொம்ப பிடிச்சிது. அந்த எக்ஸ்பிரஷன் எப்படியும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஈவில் டிஸ்ட்ரக்ஷன், இப்போ ரொம்ப க்ரைம்ஸ் எல்லாம் நடக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம காளி தான் அவதாரம் எடுத்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு, அதாவது மாடர்ன் காளியா. ஸோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன் எக்ஸ்பிரஷன் கொண்டு வரதுக்கு. ஆக்சுவலாக ஒரு 7 to 8 colours போட்டிருக்கேன். மேக்ஸிமம் பிளெண்டிங் கலர்ஸ் 2-3 கலர்ஸ் இது பண்ணி மர்ஜ் பண்ணி போட்டிருக்கேன். அது வந்து ஆர்னமெண்ட்ஸ்க்கு வந்து சால்ட்டில் வந்து கோல்டன் கலர் போட்டு அப்படி பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன், நல்லா வந்திருக்கு. So I am grateful to Dinamalar this time also for arranging such a beautiful rangoli. Thank you.
நான் வந்து முருகன் சாமி தான் வந்து இன்னைக்கு ரங்கோலியை போட்டிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, இது தமிழ் கடவுள். ஸோ எல்லா நோயிலையும் தீர்த்து கொடுக்குறவர். ஸோ நல்லபடியாக நம்மளை பார்த்துப்பாரு. இங்கே Coimbatore னு எடுத்துட்டா மருதமலை, இந்த மாதிரி நிறைய மலைகளில் வந்து முருகனோட இதுதான் வந்து ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ அவ்வளோதான்.
வருஷம் வருஷம் இந்த மாதிரி கோல போட்டி நடத்தி எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு உற்சாகத்தெல்லாம் தரீங்க. ரொம்ப thanks அதுக்கு. இந்த வாட்டி நான் வந்து ஆண்டாள் வரைஞ்சிருக்கேன். மார்கழி மாதம்னாலே ஆண்டாள் இல்லாமல் கிடையாது. ஸோ என்னோட தீம் வந்து Thiruppavai the soul of Margazhi. Andal தான் மார்கழி மாதம்னாலே ஆண்டாள் தான். திருப்பாவை டெய்லி படிக்கிறது, டிவோட்டிஸ் எல்லாமே வந்து அந்த வழியில் அப்படி போகிறது.
நான் போட்டிருக்க கோலம் பேர் வந்து ராதா. எனக்கு ஏன் ராதா பிடிக்கும்னா, ஏன்னா ராதாவுக்கு வந்து கிருஷ்ணா பிடிக்கும், எனக்கும் கிருஷ்ணா பிடிக்கும், அதனால்.